அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். எல்லோருக்கும் வணக்கம். இது எனது யூடியூப் சேனலான எல்லாம் செயல் கூடும் வள்ளலார். நான் வள்ளலார் முத்து பேசுகிறேன். இன்றைய பதிவில் நாம் அருட்பெரும் ஜோதி அகவல் வரிகள் 159இலிருந்து 162 வரை பார்க்க இருக்கிறோம். முதலில் படிக்கிறேன், பின்பு விளக்கத்தை பார்ப்போம். நான் அந்தமில்லா நலம் பெற எனக்கே ஆனந்தம் நல்கிய அருட்பெரும் ஜோதி. எண்ணிய எண்ணியாங்கு இயற்றுக என்று எனை அன்னி உள் ஓங்கும் அருட்பெரும் ஜோதி. இதுதான் வரிகள். முதல் இரண்டு வரிகள் என்ன சொல்கிறாருன்னா, நான் அந்தமில்லா நலம் பெற எனக்கே ஆனந்தம் நல்கிய அருட்பெரும் ஜோதி. நாம் போன பதிவில் பார்த்தோம். அதாவது இறைவன் இரவா வரமளித்து அவரை ஞான நிலையில் மேலேற்றி அருளை கொடுத்தான் அப்படின்னு சொல்லி நம்ம போன பதிவில் பார்த்தோம். இந்த வரியில் என்ன சொல்கிறாரு? நான் அந்தமில்லா நலம் பெற, அதாவது நான் முடிவில்லாத நலங்களை பெற எனக்கு ஆனந்தத்தை கொடுத்த அருட்பெரும் ஜோதி அப்படின்றார். இப்போ நம்மளுக்கே தெரியும், இதற்கு முன்பாக வந்த நிறைய ஆன்மீகவாதிகள் என்ன சொல்கிறாங்க? ஒருவன் பிறந்தான் அப்படின்னா அவன் இறந்து போகணும் அப்படின்றதுல அதை தான் போதிச்சு வந்தாங்க. அதே மாதிரி தொடக்கம்னு ஒன்று இருந்தால் முடிவுன்னு ஒன்று இருக்கும், பிறப்பு அப்படின்னு இருந்தால் இறப்பு என்று இருக்கும் அப்படின்னு தான் சொல்லிட்டு வந்தாங்க. வள்ளல் பெருமான் தான் என்ன சொல்கிறாங்க, பிறந்தால் இறக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. அவர் என்ன சொல்கிறாரு? சாகாதவனே சன்மார்கி, என் மார்க்கம் இறப்பொழிக்கும் சன்மார்க்கம் தோழி அப்படின்னு சொல்ல நிறைய பதிவுகள் பண்ணுறாரு. நம்ம சன்மார்க்கமே என்னது, சுத்த சன்மார்க்கமே எதை இது பண்ணி வருது? மரணமில்லா பெருவாழ்வு. அதுதான் கடவுள் நிலையறிந்து அம்மையமாதல், ஏமசித்தி சாகா கல்வி தத்துவ நிகிரகம் கடவுள் நிலையறிந்து அம்மையமாதல். இதுதான் நம்மளுடைய இதே படிநிலையில் இப்படி தான் போகுது. நம்மளுடைய முடிந்த முடிவான நிலை மரணமில்லா பெருவாழ்வை பெறுவது தான். அப்போ எல்லாத்துக்குமே அந்த முடிந்த முடிவை தான் சொல்கிறார். இங்கே என்ன சொல்கிறார்? நான் அந்தமில்லா, அதாவது முடிவில்லாத நலத்தை பெறணும்.
அதுக்கு வந்து பெற்று அதற்கு ஆனந்தத்தையெல்லாம் கொடுத்துச்சாமா. எல்லா விதமான ஆனந்தங்களையும் கொடுத்தது அருட்பெரும் ஜோதின்றார். அவர் இந்த அந்தமில்லா அந்த முடிவில்லாத நிலையை பெற்றிருக்கிறார்ன்றதுக்கு ஒரு பாட்டை படிக்கிறேன். அப்புறம் அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் அவருக்கு அனைத்து விதமான ஆனந்தங்களையும் கொடுத்தாருன்றதுக்கு ஒரு ரெண்டு பாட்டு பாடுறேன். அதாவது, ஆடுகின்ற சேவடிக்கே ஆளானேன் மாலாத யாக்கை பெற்றேன், கூடுகின்ற சன்மார்க்க சங்கத்தை நடுவிருந்து குலாவுகின்றேன், பாடுகின்றேன் எந்தை பிரான் பதப்புகழை அன்பினோடும் பாடிப்பாடி நீடுகின்றேன், இன்பக் கூத்து ஆடுகின்றேன், எண்ணமெல்லாம் நிரம்பினேனே. இது வந்து அவர் முடிவில்லாத அந்த அந்தமில்லாத நிலையை பெற்றார் என்பதற்கு இதற்கு ஆதாரம் இந்த பாட்டு. இப்போ அடுத்த ரெண்டு பாட்டில் வந்து அவர் அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் அவருக்கு நிறைவான ஆனந்தத்தை கொடுத்தது அப்படின்றதுக்கு ரெண்டு பாட்டு பாடுறேன். இது வந்து ஆறாம் திருமுறையில் வர்ற பாட்டு. அதுக்கப்புறம் வந்து வர பாட்டு வந்து அதுவும் ஆறாம் திருமுறையில் நடராஜபதி மாலையில் வருது. முதல்ல ஆறாம் திருமுறை பாட்டு. பார்த்தாலும் நினைத்தாலும் படித்தாலும் படிக்க பக்கம் நின்று கேட்டாலும் பரிந்து உள் உணர்ந்தாலும் ஈர்த்தாலும் பிடித்தாலும் கட்டி அணைத்தாலும் இத்தனைக்கும் தித்திக்கும் இனிந்த சுவை கரும்பே, வேர்த்தாவி மயங்காது கனிந்த நறுங்கனியே, மெய்மை அறிவானந்தம் விளங்கும் அருள் அமுதே, தீர்த்தா என் அன்பரெல்லாம் தொழ பொதுவில் நடிக்கும் தெய்வ நடத்தரசே, என் சிறுமொழி ஏற்றருளே அப்படின்னு சொல்லிட்டு, எல்லாம் செய் வல்ல தெய்வம் எங்கும் நிறை தெய்வம், என் உயிரில் கலந்து எனக்கே இன்பம் நல்கும் தெய்வம், நல்லார்க்கு நல்ல தெய்வம் நடுவான தெய்வம், நற்சபையில் ஆடுகின்ற நடராஜ தெய்வம், கல்லார்க்கும் கற்றவர்க்கும் களிப்பருளும் தெய்வம், காரணமாம் தெய்வம் அருட்பூரணமாம் தெய்வம், செல்லாத நிலைகள் எல்லாம் செல்லுகின்ற தெய்வம், சிற்சபையில் விளங்குகின்ற தெய்வம் அதே தெய்வம் அப்படின்னு சொல்லி இதில் பதிவு பண்ணுறாரு. அப்புறம் அந்த நடராஜபதி மாலையில் வந்து என்ன சொல்கிறாருன்னா, காயெல்லாம் கனியென கனிவிக்கும் ஒரு பெரும் கருணை அமுதே, எனக்கு கண்கண்ட தெய்வமே, கலிகண்ட அற்புத காட்சியே கனகமலையே, தாயெல்லாம் அணைய என் தந்தையே, ஒரு தனித்தலைவனே, நின் பெருமையை சாற்றிட நினைத்திட மதித்திட அறிந்திட சார்கின்றதோறும் அந்தோ வாயெல்லாம் தித்திக்கும் மனமெல்லாம் தித்திக்கும் மதியெல்லாம் தித்திக்கும் என் மன்னிய மெய் அறிவெல்லாம் தித்திக்கும் என்னில் அதில் வரும் இன்பம் என் புகழுவேன் தூ எல்லாம் பெற்ற நிலை மேல் அருட்சுகம் எல்லாம் தோன்றிட விளங்கு சுடரே, துரிய வெளி நடு நின்ற பெரிய பொருளே, அருட்ஜோதி நடராஜ குருவே. பாருங்க, இப்போ இங்கே எப்படி பதிவு பண்ணுறாரு பாருங்க. வாயெல்லாம் தித்திக்கும், மனமெல்லாம் தித்திக்கும், மதியெல்லாம் தித்திக்கும், என் மன்னிய மெய் அறிவெல்லாம் தித்திக்கும், என்னில் அதில் வரும் இன்பம் என் புகழுவேன். பாருங்க, எவ்வளோ விதமான ஆனந்தங்களை அவர் பெற்று எப்படி பாடுறாரு பாருங்க. இந்த அருட்பெரும் ஜோதியை அவர் அந்த உணர்ந்ததுனால அவருக்கு எத்தனை விதமான இன்பங்கள் பாருங்கள், எப்படி எப்படிலாம் அந்த இன்பங்கள் எப்படி எப்படிலாம் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி இங்கே பதிவு பண்ணுறார். ஸோ இந்த விளக்கம் இந்த ரெண்டு வரிகளுக்கான விளக்கமாக நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நான் அடுத்த ரெண்டு வரிகளுக்கு போகிறேன். எண்ணிய எண்ணியாங்கு இயற்றுக என்று எனை அன்னி உள் ஓங்கும் அருட்பெரும் ஜோதி. போன ரெண்டு வரிகளில் பார்த்தோம், முடிவே இல்லாத நலத்தை அருட்பெரும் ஜோதி கொடுத்தது அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இந்த வரியில் நாம் அந்த எண்ணிய எண்ணங்களை எல்லாம் சாதிக்கும் திறத்தை அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் கொடுத்ததை பற்றி சொல்கிறார். அதாவது அவர் என்ன மாதிரி எண்ணம் வச்சுருந்தார் அப்படின்றது நம்ம ஒரு பாட்டு பார்ப்போம் சான்றா. அப்புறம் அந்த அருட்பெரும் ஜோதி தான் அவரை அடைந்து அவர் உள் இருந்து அருளை கொடுத்தது, அதாவது அவர் எண்ணிய எண்ணங்களை எல்லாம் செயல்பட வைத்தது அப்படின்றதுக்கு சான்றா ஒரு பாட்டு பாடுறேன். அந்த பாட்டு பார்த்தீங்கன்னா, இறைவன் அவர் நினைத்ததையெல்லாம் செய்து கொடுத்தது அப்படின்றதுக்கு ஒரு சிறப்பாக ஒரு பாட்டு. என்ன பாட்டுனா, முன்பாட்டு காலையிலே வருகுவர் என் கணவர், மோசமில்லை மோசமென மொழிகின்றார் மொழிக, பின்பாட்டு காலையிலே நினைத்ததெல்லாம் முடியும் பிசகிலை, இம்மொழி சிறிதும் பிசகிலை, இவ்வுலகில் துன்பாட்டு சிற்றினத்தார் சிறுமொழி கேட்டு உளம் துலங்கேல், நம் மாளிகையைச் சூழ அலங்கரிப்பாய், தனிப்பாட்டு திருப்பொதுவில் நடத்து இறைவர் ஆணை, சத்தியம் சத்தியம் மாதே சத்தியம் சத்தியமே அப்படின்னு சொல்லி அந்த இறைவன் இவரை அடைந்து இவருடைய எண்ணிய எண்ணங்களை எல்லாம் செய்வித்தார் அப்படின்னு சொல்லி இந்த பாட்டில் நம்ம புரிஞ்சுக்கிறோம். அப்புறம் வள்ளல் பெருமான் எந்த மாதிரி எண்ணங்கள் வச்சிருந்தார், அந்தக்கு என்ன மாதிரி எண்ணங்கள் வைத்து அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவர்கிட்ட அந்த வரமாக கேட்குறார். என்ன வரத்தை கேட்குறாரு, என்ன மாதிரி எண்ணம் வச்சுருந்தார் அப்படின்றத நம்ம இங்கே பார்ப்போம்.
மண்ணுலகத்திலே உயிர்கள்தாம் வருந்தும் வருத்தத்தை ஒரு சிறிதெனினும் கண்ணுறப் பார்த்தும் செவியுறக் கேட்டும் கணமும் நான் சகித்திட மாட்டேன். என்னுறும் எனக்கே நின் அருள் வளத்தால் இசைத்தபோது இசைத்தபோதெல்லாம் நன்னும் அவ்வருத்தம் தவிர்க்க நல்வரம்தான் நல்குதல் எனக்கு இச்சை எந்தாய். பாருங்கள், இப்போ இங்கே வந்து என்ன பண்ண சொல்கிறார் பார்த்தீங்களா? அவருடைய எண்ணம்லாம் எப்படி இருக்குன்னா, பிறர் இந்த உலகத்தில் மற்றவர்கள் படும் துன்பங்களையும் துயரங்களையும் பார்த்து மனம் வருந்துதாமா. மனம் வருந்ததுனால இந்த என்னுடைய மன வருத்தத்திலாம் நீ போக்கு, இதைத்தான் நான் ஆசையாக கேட்குறேன், எனக்கு உள்ள ஆசை இது ஒன்று தான், அவருடைய துன்பத்தையெல்லாம் போக்குறதுக்கு எனக்கு வரத்தை கொடு, அவர்கள் எல்லாம் அந்த துன்பத்தை நான் சிறப்பாக நீக்குவதற்கு நல் வரம்தான் நல்குதல் எந்தாய், எனக்கு இச்சை, இது ஒன்று தான் எனக்கு இச்சையாக இருக்குன்னு சொல்கிறாரு. ஸோ அவருடைய எண்ணங்கள் எல்லாம் எப்படி இருக்குது? மற்றவர்கள் படும் துயரங்களை பார்த்து இறைவனோட விண்ணப்பம் வச்சு கேட்குறாரு, அதெல்லாம் தீர்க்கக்கூடிய வல்லமையை எனக்கு கொடு அப்படின்றாரு. அதான் இங்கே வந்து பார்த்திங்கன்னா, எண்ணிய எண்ணியாங்கு இயற்றுக, நான் எண்ணிய எண்ணத்தை எல்லாம் சிறப்பாக செயல்படுத்துக என்று என்னை அன்னி, அந்த அருட்பெரும் ஜோதி தான் அவருக்குள்ளே வந்து இருந்து அன்னி உள் ஓங்கும் அருட்பெரும் ஜோதி, அவரை அடைந்து அவரை உள்முகமாக இருந்து அருளை கொடுக்கக்கூடிய அருட்பெரும் ஜோதி அப்படின்னு தான் நம்ம இங்கே பொருள் எடுக்கணும். இதேபோல் வள்ளல் பெருமான் வைத்திருந்த அவர் இந்த விண்ணப்பம் வைக்கிறார் பாருங்கள். இந்த மாதிரி ஆசைகளும் இந்த மாதிரியான எண்ணங்களையும் நாமும் அறிவித்து கொள்ள வேண்டும். இதுதான் வந்து நம்மளை மேலேற்றும் என்று கூறி இந்த பொன்னான வாய்ப்பை கொடுத்த உங்களுக்கு கோடான கோடி நமஸ்காரங்களும் நன்றிகளும். மீண்டும் நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.